மதிய உணவுல ஒரு பெரிய தட்டுல 75% காய்கறி, நம்ம ஊர் நம்ம பக்கத்துல விளையிற நாட்டு காய்கறிகள் போதும். நல்லா பீர்க்கங்காய், சொரக்காய், புடலங்காய், அது மாதிரி காய், புலால் கொண்டு நல்ல மீன் உண்டோ, நல்ல வந்து ஒரு மட்டனோ ஏதோ ஒண்ண வச்சுக்கிட்டு கொஞ்சோல சோறு. அந்த சோறு நம்முடைய குடவாழை அரிசி, இல்ல பால் குடவாழை, இல்ல பூங்கார், இல்ல வெண்கார், இல்ல கருப்பு கவனி, இல்லைன்னா வந்து மாப்பிள்ளை சம்பா, அது மாதிரியான அரிசி. நான் சமீபத்துல ஒரு கூட்டத்துக்கு போயிருந்தேன். அந்த கூட்டத்துல வந்து தஞ்சாவூரில் இயங்கி கொண்டிருக்கக்கூடிய மத்திய அரசினுடைய ஒரு மிகப்பெரிய உணவு தொழில்நுட்ப அமைப்பினுடைய தலைவர் வந்திருக்கார். அவர்கிட்ட பேசிட்டு இருக்கேன், சார் இந்த அரிசிலாம் கிளைசமிக் இண்டெக்ஸ் எல்லாம் எப்படி பண்ணிருக்கீங்களா சார், இதுல பாத்துருக்கீங்கன்னா. அவர் சொல்றாரு, ஆமா சார், கவுனி அரிசி எல்லாம் 51% 51 தான் வருது. 51ங்கிறது மீடியம் கிளைசமிக். ரொம்ப நார்மலா எல்லா வெள்ளை அரிசி எல்லாம் பாத்தீங்கன்னா 75-80 இருக்கும். பட் கவுனி கருப்பு அரிசி வந்து 51 தான் இருக்கு. ஏன்னா அவங்கள்ட்ட வந்து ஒரு ஆர்டிபிஷியல் ஒரு கேஸ்ட்ரிக் சிஸ்டம், ஒரு அலிமெண்ட்ரி கனால் சிஸ்டமே வச்சு, டைஜஸ்டிவ் சிஸ்டமே வச்சு அதுல கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சு பார்த்தா அவரே வியந்து சொல்றாரு, நிறைய சிறுதானியங்கள்ல, நிறைய மரபு அரிசிகள்ல, குறிப்பா கவுனில இந்த மாதிரி ஜிஐ வேல்யூ வந்து 51 இருக்கு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அது கவுனி அரிசிங்கிறது வந்து வெறும் அந்த கிளைசமிக் குறைவு மட்டும் இல்லை, கவுனி அரிசியில அந்த கருப்பு நிறத்துக்கு காரணம் அதுல இருக்கக்கூடிய ஆந்தோசைனின்ஸ். அந்த ஆந்தோசைனின்ங்கிறது வந்து ஒரு ஒரு ஃப்ரீ ரேடிக்கல் ஸ்கேவெஞ்சர்மாங்க. என்னன்னா நம்ம உடம்புல அழிவுகளை உருவாக்கக்கூடிய அந்த ஆக்சிஜன் கூறுகள், செல்களுக்கு இடையில தங்கி இருக்கக்கூடிய கூறுகளை விலக்கி ஒரு ஆன்டி ஆக்சிடென்டா உருவாக்கக்கூடிய தன்மை வந்து அந்த கவுனியில இருக்கு. புற்றுநோய் வரைக்கும் அது பயனளிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்காக உடனே கவுனி சாப்பிட்டா கீமோ ட்ரக்லாம் கொடுக்க வேண்டாம்னு முடிவுக்கு வந்துட வேண்டாம். தொடர்ச்சியா எடுக்கும்போது நமக்கு செல்களில் நடக்கக்கூடிய பிழைகள் நடக்காமல் இருப்பதற்கான சாத்தியம் வெள்ளை அரிசியை விட கவுனி அரிசியில இருக்கு. அப்ப அப்படியான அரிசியை வைத்துக் கொள்ளலாம். ஏன் நான் சொல்கிறேன் என்றால், சர்க்கரை நோயாளியில ஒரு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்கு. ஒரு புற்றுநோயாளி 10 பேர் எடுத்தாங்கன்னா அந்த 10 புற்றுநோயாளிகள்ல 4லிருந்து 6 பேர் வந்து கட்டுப்பாடு இல்லாத சர்க்கரை நோயாளிகள் அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. இப்ப சர்க்கரைங்கிறது வந்து ரொம்ப சாதாரண விஷயம் இல்லைங்க. அது வந்து என்னமோ சர்க்கரை நோய் இருந்ததுன்னா கொஞ்சம் அடிக்கடி உணவுக்கு போவாங்க, கொஞ்சம் மெலிஞ்சு போவாங்க மட்டும் அலட்சியமா இருந்துட வேண்டாம். முதல் 10 வருஷத்துக்கு அதுதான் இருக்கும். அடுத்த 10 வருஷத்துக்கு கொஞ்சம் மெலிஞ்சிருப்பாங்க தெரியாது. ஆனா மூணாவது 10 வருஷம், ஒரு 35 வயசுல சர்க்கரை வியாதி வருது, 45 வரைக்கும் ஒண்ணுமே தெரியாது, நல்லா ஃபிட்டா இருப்பாங்க. 45ல இருந்து 55ல தான் ஒவ்வொரு பிரச்சனையா தலை தூக்கும். 55க்கு அப்புறம் முழுமையாக மருத்துவத்தின் பிடியில் தான் இருந்தாங்க. உப்பு சாப்பிட முடியாது, சிறுநீரகம் போயிடுச்சு, அப்புறம் எங்க உப்பு சாப்பிடுறது, இப்படி எல்லாமே கட்டுப்பாட்டு பிரச்சனைக்குள்ள ஒரு விஷயமாக மாறி. அதனால இந்த தொற்றாத வாழ்வியல் நோய்கள், சர்க்கரை, ரத்த கொதிப்பு, மாரடைப்பு, புற்றுநோய், இது எது இருந்தாலும் நம்முடைய காலை உணவு நிறைய கீரை, காய்கறி, முட்டை, இது மாதிரி புரதமும் காய்கறிகளும் சேர்ந்த உணவா மட்டும் இருக்கட்டும். கார்போஹைட்ரேட்டை வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிட்டா போதும். அதுக்காக இதுல எல்லாம் கார்போஹைட்ரேட் இல்லாம இல்லை, அதனுடைய சதவீதம் குறைவு, புரதம் நிறைய இருக்கும், கார்போஹைட்ரேட் கொஞ்சமா இருக்கும். அதனால ரொம்ப எனர்ஜி இல்லாம போயிடும் அப்படிலாம் நினைக்க வேண்டாம். மதிய உணவுல நிறைய காய்கறி.